இவர்களெல்லாம் தான் அன்றைக்கு மிக முக்கியமான பங்களிப்பை தந்தவர்கள். அவர்களோடு தோளோடு தோள் உரச இருந்து விவாதங்களில் கலந்து முடிவெடுத்தவர் தான் கலைஞர். அன்றைக்கு ஜி கே மூப்பனாருடைய பெயர் பரிசீலனைக்கு வந்தது. மூப்பனார் என்ற தமிழனை இந்த கருணாநிதி என்கிற தமிழன் ஆதரித்திருந்தால் அன்றைக்கே இந்தியாவின் பிரதமராக ஒரு தமிழன் வந்திருப்பான். இன்று வரையில் இந்தியாவின் பிரதமராக ஒரு தமிழன் வருவதற்கான வாய்ப்பு கனிந்திருக்கிறதா? இனியும் கனியக்கூடும் என்ற நிலை இருக்கிறதா? அப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்த பொழுது அந்த வாய்ப்பை எந்த வகையிலும் மூப்பனார் அடைந்துவிடக் கூடாது என்பதற்காக மறைமுகமான சதித்திட்டங்களில் ஈடுபட்டவர்கள் தான் திராவிட முன்னேற்ற கழக கூட்டம், கலைஞருடைய இனப்பற்று. அங்கே மூப்பனாரிடம் அந்த இனப்பற்றை கலைஞர் காட்டவில்லை. காரணம் என்ன? தன்முனைப்பு தான்.